ஹாய் ஹலோ வணக்கங்க. நேற்றுக்கு வந்து நான் தியேட்டரில் வந்து தொட்டு தொட்டு பேசும் சுல்தான பாட்டுக்கு நான் டான்ஸ் பண்ணியிருப்பேன். அதில் எல்லாருமே வைப் பண்ணியிருப்பாங்க. ஒரு சிலர் வந்து அன்வான்டாக கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்கள கூட நம்ம விட்டுறலாங்க. ஆனால் ஒருத்தர் சொல்லியிருக்காரு பாருங்க, தேவா ஸ்னாப்ஸ் அப்படிங்கிற ஐடியிலேருந்து this is mental sickness அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையாகவே மென்டல் Sickness அப்படின்னா என்னென்னு இவருக்கு நம்ம ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரோட ப்ரொஃபைல்ஸ் எல்லாமே நான் செக் பண்ணி பார்த்தேன். குட் லுக்கிங் ராயல்ட்டி, ஓகேவா? ஆனால் அவரோட மைண்ட் ஃபுல்லாக மென்டல் இல்னஸ். எப்படின்னு பார்க்குறீங்களா? அவருக்கு வந்து மண்டையில் முடியே இல்லை, சரியா? அப்போது இந்த மாதிரியான மனநிலையில் உள்ளவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, தனக்கு சொட்ட முடியாக இருந்தாலும் எதிரில் இருக்கக்கூடிய சுருண்ட முடியை பார்த்து கிண்டல் பண்ணுவாங்க. அது அவங்க அவங்கள கிண்டல் பண்ணியாவது நம்மளுக்கு முடி இல்லைங்கிற கவலையை என்ன செஞ்சுக்கிறாங்க, போக்கிக்கிறாங்க. ஓகேவா? இதுதான் மென்டல் Sickness, சரியா? அப்புறம் இவரோட இன்னும் நிறைய போஸ்ட்லலாம் பார்த்தேன், ரொம்ப ராயல்ட்டியாக ஐடிசி சோலா ஹோட்டல்ஸ்க்கு எல்லாமே போயிருக்காரு. ஆனால் உள்ள அவர் என்ன செஞ்சிருப்பாரு, கிழிஞ்ச ஓட்ட ஜட்டி தான் போட்டிருப்பாரு. ஓகேவா? இதுதான் என்னது, வெளியே வந்து அப்பியரன்ஸ் அழகாக வச்சுருப்பாங்க, உள்ள ரொம்ப அழுக்காக இருப்பாங்க பார்த்தீங்களா? That is called mental sickness. ஓகேவா? இந்த சொசைட்டியில் இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் நிறைய பேர் இந்த மாதிரியான மென்டல் சிக்னஸோடு தான் இருக்கிறாங்க. அவங்களால செய்ய முடியாததை இன்னொருத்தங்க செஞ்சாங்க அப்படின்னா அதை பாராட்ட மனம் இல்லாமல் அவங்கள வந்து ஹர்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? இதுதான் உண்மையான மென்டல் Sickness. புரிஞ்சுதா பிரதர்? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.